முடிஞ்சா ஒரு சவால் விடுறேன், Vijay வந்து thiruvaiyaru தொகுதியில வந்து நிக்க சொல்லுங்க பார்க்கலாம். சிவாஜி கணேசனே வந்து thiruvaiyaru ல தான் நின்னார். இளைஞர்களை நோக்கி தான் திமுக இருக்கு. நீங்க Tamil Nadu ல திமுக திட்டாலும் பரவாயில்ல, பாண்டிச்சேரியில போய் திமுக திட்டினார் பாத்தீங்களா? உண்மையிலேயே அவர் வந்து BJP யோட ஆளா இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் BJP க்கு எதிராக குரல் கொடுத்திருப்பார். இப்ப karur சம்பவம் இருக்குல்ல, மிக கொடூர சம்பவம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் Vijay தான். அதை நோக்கிய விசாரணைகள், வழக்குகள் எல்லாம் மத்திய அரசுகிட்ட இருக்கு. அதனால அவர் வந்து மத்திய அரசுக்கு சால்ரா போடுற வேலையில ஆரம்பிச்சிட்டாரு.
வணக்கம். இப்ப நம்ம Eyes of Tamil Nadu YouTube channel சார்பாக திமுகவோட தஞ்சை மத்திய மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் mukil venthan அவர்களை நேர்காணல் செய்ய போறோம். தற்போதைய அரசியல் சூழ்நிலை என்ன அப்படிங்கிறது வந்து அவரோட கலந்துரையாடல். நேரடியாக கேள்விக்குள்ள நம்ம போயிடலாம்.
கண்டிப்பா.
திருப்பரங்குன்றம் யார் அரசியல் பண்றா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. ஆஹ் திமுக வந்து திமுக வந்து கோர்ட்டை மதிக்கல அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆஹ் சொல்றாங்க. இது உங்களோட கட்சியோட நிலைப்பாடு அப்படிங்கிறது என்ன? ஆஹ் திருப்பரங்குன்றம் விஷயத்துல யார் அரசியல் பண்றா? திமுகவா இல்ல வந்து யார் அரசியல் பண்றா?
நிச்சயமா திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இந்த Tamil Nadu டிலேயே அதிகமாக பேசப்படக்கூடிய விஷயம். அதில் நாங்கள் அரசியல் பண்ணுற திமுக அரசியல் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. இதில் அரசியல் பண்ணுறது வந்து பாஜக ஆர்எஸ்எஸோட ச கட்சிகள் தான் அரசியல் பண்ணுறாங்க. அவங்க வந்து தொடர்ந்து சொல்கிறது என்னன்னா, Tamil Nadu டோட அடுத்த அயோத்தி திருப்பரங்குன்றம்னு சொல்கிறது எல்லாத்துக்கும் மனசை வலிக்குது. சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள். Tamil Nadu க்கு ஏற்கனவே அங்கே வந்து தீபம் ஏற்றுறாங்க. திருப்பரங்குன்றத்தில் மலை மேலே ஏற்றுற ஏற்றப்படுகின்ற தீபம் தான் இது. வந்து ஏற்றாமலாம் கிடையாது, ஆல்ரெடி பாரம்பரியமாக மரபுப்படி ஏற்றிக்கிட்டே இருக்கிறது தான். இவங்க புதுசாக ஒரு இடம் சொல்லி அந்த ம அந்த இடம் வந்து இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்ட இந்த சிக்கந்தர் ம கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட மசூதிக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல போய் இவங்க ஏற்றணும்னு சொல்றது வந்து வேணும்னே இந்த அரசியல் பண்ணுற காரணத்தோட, அதாவது Tamil Nadu டில் ஒரு சென்சேஷனல் விஷயமா மாற்றி இந்து முஸ்லீம் பிரச்சனையாக அதை மாற்றி அதன் மூலியமாக ஏதாவது வாக்கு அரசியல் செய்ய முடியுமாங்கிற ஒரு அல்பத்தனமான அரசியலை தான் இந்த BJP ஆர்எஸ்எஸ் அதோட கூட்டணி கட்சிகள் செய்கிறாங்க.
கோர்ட்டு செய்யறாங்க. இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல முக்கியமா வந்து கொள்கை எதிரின்னு சொல்லி Vijay அவர்கள், டிவிக்கோட Vijay கட்சி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, BJP கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காங்க, டி திமுக அரசியல் எதிரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்துல கொள்கை எதிரியான BJP அரசியல் பண்ணும்போது Vijay அவர்கள் வாய் மூடிட்டு எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்காம இருக்கிறத நீங்க என்னவா பாக்குறீங்க?
நிச்சயமா BJP யோட ஒரு அசைன்மெண்ட்ல அவரும் ஒருத்தர் தான். இப்போ இருக்கிற அரசியல் களத்துல திமுக வந்து நேர்முகமாக தாக்கிறதுக்கு திமுகவுக்கு ஆதரவு இருக்கிற சிறுபான்மை ஓட்டை பிரிக்கிறதுக்காக களம் இறக்கப்பட்டவர் தான் வந்து Vijay இன்றைய நிலைமையில. இந்த நிலைமை வந்து இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய இந்துக்களுக்கு இடையில வேணும்னே பிரச்சனை தூண்டு வகையில் சென்சிட்டிவான விஷயம் தான் இந்த திருப்பரங்குன்ற விஷயம். இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அவர் வாயே திறக்கல. வாயே திறக்காம இருக்கிற மௌனமா இருக்கிறது எப்படி கொள்கை எதிரின்னு அவர் சொல்ல முடியும்? இன்னொரு கொள்கை ரீதியா பேசியிருந்தா கொள்கையை பத்தி ஏதாவது கொள்கைக்காகவே அவர் அவர் சார்ந்த கொள்கைக்காக அவர் கொள்கை எதிரின்னு BJP யை சொல்றாருல, அந்த இடத்துல வந்து கொள்கைக்காக அவர் பேசி இருக்கணும். நான் அவர் பேசலை. இந்நேரம் கண்டிப்பா வந்து உண்மையிலேயே அவர் வந்து BJP யோட ஆளா இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் BJP க்கு எதிராக குரல் கொடுத்திருப்பார். இந்த இடத்துல அவர் குரல் கொடுக்காம அமைதியா இருக்கிறது மிகப்பெரிய சந்தேகம். அவர் BJP யோட ஆளுதாங்கிறத எல்லாத்துக்கும் உறுதிப்படுத்துது.
சீமான் அவர்களும் ஒரு மேடையில் ஆர்எஸ்எஸ்ல இருக்காரு, டிவிகேவும் Vijay அவர்களும் tvk vijay அவர்களும் திருப்பரங்குன்றம் விஷயம் பத்தி பேசல, அதிமுகவும் பெருசா திராவிட அரசியல் பேசாத பட்சத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து DMK மேல வந்து ஒரேடியா அட்டாக் பண்ற மூட்ல இருக்காங்களான்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, நிச்சயமா உங்க கேள்வியிலேயே அதுக்கான பதில் இருக்கு. திமுகவை எப்படி இவங்க வீழ்த்தலாம், திமுகவை எப்படி இவங்க வந்து தோற்கடிக்கலாங்கிற ஒரு அரசியல் மட்டும் தான் அவங்கள்ட்ட இருக்கு. ஏன்னா திமுகங்கிறது ஒரு பலம் வாய்ந்த கட்சி, ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரியம் மிக்க, அதாவது இன்றைய வரைக்கும் கிளையில கிளை ரூட்ல வேலை செய்யற கட்சி, ஒவ்வொரு கிராமத்துலையும் குக்கிராமத்துலையும் வேலை செய்யற கட்சி. அவங்களை எப்படியெல்லாம் தாக்கலாம், அவங்களை எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணலாம், எந்த விஷயத்த வந்து தூக்கி அவங்க மேல வீசுனா அது சென்சிட்டிவா மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஓட்டு அரசியல், வாக்கு அரசியல்ல வாக்கு அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அல்பத்தனமான ஒரு விஷயத்தை தான் எல்லா கட்சிகளுமே செய்யறாங்க. இது நிச்சயம் அவங்களோட எண்ணம் வந்து நிச்சயம் பலிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது Tamil Nadu ல. இது ஏன்னா Tamil Nadu பெரியார் பூமி, அண்ணா வளர்த்த பூமி, த கலைஞரால செய்யப்பட்ட Tamil Nadu, தலைவர் வழிநடத்திட்டு இருக்கிற Tamil Nadu. அதனால நிச்சயம் இந்த இவங்க இவங்க பேசுற பேச்சுக்கள் இதெல்லாம் வடநாட்டில் எடுபடும், Tamil Nadu டில் எடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு
ஏன்னா இது இது வந்து Tamil Nadu முக்கியமாக எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க, எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, எல்லாருமே எங்களோட இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. இந்துக்கள் மட்டும் இந்துக்களும் கலந்துக்குவாங்க இஃப்தார் நிகழ்ச்சியில. ஒரு ஒரு தேவாலயத்துல ஒரு திருவிழா நடக்குதா எல்லாரும் போவாங்க, எல்லாரும் கிறிஸ்துமஸ் விழா நடந்து கலந்துக்குவாங்க. எங்களுக்குள்ள ஓ ஓட்டுகளை வந்து மத பிரிவினை சொல்லி மதத்தை வச்சியோ ஜாதியை வச்சியோ இங்க வாக்கு வாங்கவே முடியாது Tamil Nadu ல. இவங்க அவங்க வடநாட்டுல ஒரு ஃபார்முலால சக்சஸ் பண்ணிட்டாங்க. அந்த சக்சஸ் இந்த ஃபார்முலா வந்து இங்க கொண்டு வந்து திணிக்க பாக்குறாங்க. அதுதான் விஷயம். ஆனா இது எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷன் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இங்க Tamil Nadu டை வந்து BJP கூட்டத்தாலேயோ இல்லை BJP அனுப்புற ஆளாலேயோ BJP எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, அது அதிமுக ரூபத்துல வந்தாலும் சரி, Vijay ரூபத்துல வந்தாலும் சரி, இல்லை சீமான் ரூபத்துல வந்தாலும் சரி, BJP ஒவ்வொரு ரூபத்திலையும் வர பார்க்குறாங்க. அவங்களோட ஆளுங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அவங்களோட கொள்கை ரீதியை எப்படியா கொள்கையை வச்சு, அதாவது இந்து மதத்தை மதத்தை தூண்டி அது வரணும்னு பார்க்குறாங்க. அது நிச்சயம் Tamil Nadu டில் எடுபடாது. இங்கே வா இங்கே வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சி பெரியார் வழியில் நடக்குது, அண்ணா சொல்லி கொடுத்த மாதிரி நடக்குது, கலைஞர் வழியில் நடக்குது. தலைவர் த Tamil Nadu முதலமைச்சர் வந்து மிகப்பெரிய திட்டத்தை, அதாவது இவ்வளோ எதிர்ப்பு மீறியும் ஜிடிபியில் நம்பர் ஒன், எல்லா விஷயத்துலையும் உயர்கல்வியில் நம்பர் ஒன், பள்ளிக்கல்வியில் நம்பர் ஒன், திட்டங்களில் நம்பர் ஒன். இதை சொல்லப்போனால் திட்டங்களை பற்றி Tamil Nadu முதலமைச்சர் விஷயத்தில் பேசணும்னா, Tamil Nadu கொண்டு வந்த திட்டத்தெல்லாம் பேசணும்னா எல்லா மாநிலத்துக்கும் வந்து எப்படா இந்த திட்டத்தெல்லாம் Tamil Nadu டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு ஒரு இருக்கும். இப்போ ஒரு இலவச பேருந்து மகளிர் விடியல் பயணத்தை பற்றி பேசணும்னு வச்சுங்களேன், எந்த மாநிலத்திலுமே இல்லை. ஏன் Tamil Nadu டில் மட்டும் இந்த திட்டம் இருக்குது? இந்த திட்டத்தினால என்ன பயன் அப்படின்னு கேட்டால், ஒரு முந்நூறுரூவா, ஒரு நானூறுரூவா, ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிற பெண்ணுக்கு வந்து ஒரு மாதம் வந்து ஒரு ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் சம்பாதிக்கிற பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பணத்தை வந்து மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு Tamil Nadu முதலமைச்சர். அது எல்லாமே அவங்களோட குடும்ப சேவிங் தான் போகுது. இப்போ ஃப்ரீ பஸ் வர்றதுனால தன்னோட சு மிச்சப்படுத்துறாங்க. ஒவ்வொரு கிராம ஒவ்வொரு வீட்லையும் மக்கள் வந்து மிச்சப்படுத்துறாங்க. இதுக்கெல்லாம் எதுவுமே இதெல்லாம் ஒரு திட்டம் செய்ய முடியுமா அப்படின்னு நினைச்ச திட்டம் தான் வந்து நம்ம வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, Tamil Nadu டிலேயே வந்து உலகத்துல மற்ற மாநிலத்துலலாம் வந்து வந்து பார்க்குறாங்க, எப்படி இந்த திட்டத்தை முத முதல்ல Tamil Nadu டில் கொண்டு வந்தாங்க, இது எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆனிச்சு, எப்படி உங்களுக்கு நிதி வருவாய் இருக்கு, எப்படி இதை உங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது, இப்படி கரெக்டாக மாதம் பதினஞ்சாம் தேதி ஆனால் வந்து விழுவுதே, ஏன் ஒன்றாம் தேதி போடாமல் பதினஞ்சாம் தேதி போடுறாங்க?
இது எல்லாத்தையுமே மற்ற மாநிலங்கள்லாம் வந்து கண் கூர்ந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் மற்ற மாநிலத்தில் இன்ன வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அவங்க ஆசை இப்போதான் வந்து மகளிர் விடியல் பயணத்தை வந்து ஆந்திராவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது மாதிரியான திட்டங்கள்லாம் வந்து Tamil Nadu முதலமைச்சர் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புகுந்துட்டார். இவங்க கொள்கை ரீதியாக பேசுகிறாங்களே, கொள்கையிலையும் அதாவது அதாவது இவங்க இப்போ BJP யோட ஒரு சமரசம் பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படியோ இன்னும் எளிமையாக அந்த ஆட்சியை நடத்தியிருக்க முடியும் தலைவரால். ஆனால் அதெல்லாம் முடியும், அதெல்லாம் வேணாம், எனக்கு ஆட்சியே தேவையில்லை, எனக்கு தேவை கொள்கை. அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு கட்சி இப்படி தான் இருக்கணும், அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு Tamil Nadu இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல Tamil Nadu முதலமைச்சர் போறார் பார்த்தீங்களா? இதுதான் Tamil Nadu முதலமைச்சருக்கான வெற்றியே.
ஆஹ் இப்ப நீங்க திட்டங்கள் சொன்னோன்னா ஒரு கேள்வி ஒண்ணு வருது. இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்கல, இப்போ வந்து எலெக்ஷன் டைம் வரதால தான் இது எல்லாருக்கும் இவங்க இப்ப தராங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சியில இருந்து எல்லாரும் வைக்கிறாங்க. இந்த உங்க எதிர்கட்சிகள் எல்லாம் வைக்குது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன?
நிச்சயமா கிடையாது. அதாவது ஒரு கோடி ஆறு லட்சம் பேருக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ பதினாறு லட்சம் பேருக்கு தான் இன்க்ரீஸ் பண்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இப்போ பதினாறு லட்சம் தொடர்ந்து சில காரணங்களுக்காக ம அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காதவங்களுக்கு இப்போ கிடைக்குது. அதாவது ஒட்டுமொத்த அதாவது ரேஷன் கார்டு இருக்கிற குடும்பங்கள்ல பெரும்பான்மையான குடும்பங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையை வந்து வாங்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். இது இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து நம்ம எல்லாத்துக்கும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். இவங்களுக்கு காரணம் இல்லை. அதாவது த இந்த Tamil Nadu அரசு, திராவிட மாடல் அரசு, திராவிட நாயகனை முதலமைச்சர் ஆள்ற Tamil Nadu முதலமைச்சர் ஆள்ற Tamil Nadu டோட அரசை குறை சொல்றதுக்கு இவங்களுக்கு காரணம் இல்லை. அதை இப்படியெல்லாம் குறை சொல்றாங்க, அவ்வளவுதான். இதை வந்து ஒரு குறை சொல்ற இதை தான் பார்க்கணுமே தவிர்த்து மற்றபடி இதை வந்து வேற எந்தக்காவும் அரசியல் நோக்கம் மட்டும்தான் பார்க்கணுமே தவிர இதுல வேற ஒண்ணுமே இல்லை. அது மக்கள்கிட்ட எடுபடவும் எடுபடாது.
ம். ஆஹ் அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு கேட்டுறேன் நானு. அந்த நீட்டு ரத்து பண்றோம்னு சொல்லி தானே ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ வந்து இன்னும் ரீ நீட்டை வந்து ரத்து பண்ணலையோ, ஆஹ் அது ஏன் இப்போ பொய் சொல்லி ஆட்சியை பிடிச்சிட்டாங்களா? ஸோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. அதுக்கு என்ன?
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு நம்ம Tamil Nadu அரசு வந்து நீட்டுக்கு இன்றளவும் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. நீட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு? ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு யார் கையில இருக்கு? BJP தான். அப்படி இருக்கும்போது நீட்டை வந்து Tamil Nadu அரசு மட்டும் எதிர்க்கணும், கொண்டு வரக்கூடாது
நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்ட்டு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. காங்கிரஸ் வந்து அது மாநில உரிமை சட்டத்துல சொல்லு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து வாக்குறுதியா கொடுக்குதே, க கல்வித்துறையை வந்து மாநில பட்டியல் கொண்டு போறோம்னு காங்கிரஸ் சொல்லுதே, இதே பாஜக சொல்லுமா? இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் ஒண்ணு ஒண்ணா உருவிட்டு தானே அவங்க வந்து எடுத்துட்டு தானே போயிட்டு இருக்காங்க. தம் மாநில அரசுக்கு அதுதானே மாநில உரிமைக்காக போராடுறோம், இதெல்லாம் மாநில உரிமையிட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்களே காங்கிரஸ். நீங்க சொல்ல வேண்டியதானே, BJP சொல்ல வேண்டியதானே? எல்லா திட்டமும் இப்ப பாருங்க, நேற்று வந்து யூஜிசி எல்லாமே கலைச்சிட்டார். உயர்கல்வி திட்டத்தோட எல்லா திட்டத்தையுமே எல்லா அமைப்பையும் கலைச்சிட்டு ஒரே அமைப்பா கொண்டு வரேன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் தான் தனக்கு கீழே கொண்டு வரேன், தன்னோட பிரதமருக்கு கீழே கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு இது வந்து ஒரு அராஜக போக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
அதாவது ஒன்றிய அரசோட அராஜக போக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
இதை வந்து மிகவும் கண்மி வன்மையா வந்து கண்டிக்க வேண்டிய திட்டம்.
ம். ம். ம்.
ஒன்றிய அரசு வந்து எல்லாத்தையும் மாநில அரசு பிடியிலிருந்து ஒன்றிய அரசுக்கு கொண்டு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயல்முறை.
ம்.
ஆஹ் இப்ப Vijay வந்து அவரோட எல்லா பொதுக்கூட்டத்திலையும் வந்து திமுகவை மட்டும் விமர்சிக்கிறாரு. ஆஹ் அங்க சொல்ல போனா ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு ரெண்டு இடத்துல சொல்றாரு. BJP சொல்றது கூட karur க்கு முன்னாடி, ஆஹ் karur க்கு பின், ஆஹ் karur க்கு முன் karur க்கு பின் வந்து இப்ப கொஞ்சம் குறைச்சிட்டாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. திமுக மட்டும் விமர்சிக்கிறவங்களுக்கு அவர் அப்படி என்ன உங்க மேல பகை, இல்லைன்னா நிஜமாவே அரசியல் எதிரி ஆளுங்கட்சி அப்படிங்கிறத மட்டும் தான் விமர்சிக்கிறாரு? உங்க பார்வை அதுல என்னன்னு சொல்ல முடியுமா?
அப்படி கிடையாது. இப்ப என்னன்னா அவரோட அசைன்மெண்ட் வந்து பி BJP யோட ஒரு அசைன்மெண்ட் மாதிரி தான் அவர் வராரு. இப்ப karur விஷயத்துல வந்து சிபிஐ வந்து அவர் மேல உள்ள தொடர்ந்து விசாரணை நடத்துறாங்க. அதுக்காக சி BJP யை பத்தி அவர் பேசுறதே கிடையாது. இன்னொரு விஷயம், திமுகவை திட்டினாதான் இங்க அரசியல். திமுக மேல க ஒரு ஒரு என்னது க காய்க்கிற பழத்து மேல கல்லடிப்படும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரிதான் இவர் வந்து திமுகவை திட்டினாதான் திமுகவோட வா எதிர்ப்பு வாக்குகளை அவர் அறுவடை செய்யணும். இப்போ வந்து அதிமுகவுக்கு தலைமை இல்லாம இருக்கு, அந்த வாக்குகள் எல்லாத்தையும் அவர் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக திமுக தொடர்ந்து விமர்சிக்கிறாரு. திமுக தவிர அவர் பேசுறதுக்கு பாயிண்டே இல்லை. நீங்க Tamil Nadu ல திமுக திட்டாலும் பரவாயில்ல, பாண்டிச்சேரியில போய் திமுக திட்டினார் பாத்தீங்களா? இது எவ்வளவு நகைச்சுவைக்குரிய விஷயம். பாண்டிச்சேரி அரசாங்கத்தை பத்தி ரேஷன் கடையே இல்லைங்கிறாரு. அதாவது அவர் அவரோட பேச்சை வந்து நம்ம வந்து கருத்திலே கொள்ளக்கூடாது. அதாவது எந்த டேட்டாவும் கிடையாது, எந்த அறிவும் கிடையாது, எந்த நாலேஜ் இதை பத்தி எதுவும் அவர் படிக்கிறது இல்லை. யாரோ எழுதி கொடுக்கறத படிக்கிறாரு. அது திமுக திட்டுற மாதிரி ஒரு தோரணை வருது. இதன் மூலியமா ஏதாவது திமுகவுக்கு எதிர்ப்பா அதிமுக வாக்குகளை வந்து அதை வாங்கணும்னு தான் அவர் நினைச்சு திமுக திட்டிட்டு இருக்காரு. அதாவது நிச்சயமா அதிமுக ஓட்டை தான் பிரிப்பார்.
இப்ப Vijay யாரோட ஓட்டை பிரிப்பாருன்னு நினைக்கிறீங்க? சிறுபான்மையினர் ஓட்டை பிரிப்பாருன்னு சொல்றாங்க.
சிறுபான்மை வாக்குகள் நிச்சயமா வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு முடிவு பண்ணியிருப்பாங்க. வந்து அவர் வந்து BJP அவர் அனுப்புன காரணமே சிறுபான்மை ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காக தான் அனுப்புனாங்க. ஆனா அந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல வந்து அவர் அமைதியா இருந்தார் பாத்தீங்களா? அப்பவே வந்து சிறுபான்மை எல்லாருமே அவரை பத்தி புரிஞ்சிருப்பாங்க. அதாவது திருப்பான் சிறுபான்மையோட வாக்குகள் என்றைக்கும் விஜய்க்கோ BJP க்கோ தி அதிமுகவுக்கோ இன்றைக்கு உழுவுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கான அவர் முயற்சி நிச்சயம் அவர் தோல்விதான் அடையும். ஆனா அதை நோக்கி முயற்சி பண்றாரு, அது நிச்சயம் நடக்கவே நடக்காது.
இளைஞர்களோட ஓட்டு யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஜென்சி படைபலமே அப்படி ஜென்சியை ரொம்ப நம்பி இருக்காரு Vijay அப்படின்னு ஒரு இது இருக்கு. அவரோட எல்லா இதுலயுமே ஜென்சியை பத்தி குறிப்பிடுறாரு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இளைஞர்கள் ஓட்டு அவர் சைட்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கிடையாது. ஒட்டுமொத்த Tamil Nadu இளைஞர்களோடுமே இன்னைக்கு இளந்தலைவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி தான் நிற்கிறாங்க. சமீபத்துல ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி thiruvannamalai யில ஒரு மாபெரும் ஒரு சந்திப்பு நடத்தினார். அந்த சந்திப்பு எப்படின்னா, இளந்தலைவரோட உழைப்புங்கிறது மிகப்பெரிய உழைப்பு Tamil Nadu க்கு. அதாவது இளைஞரணிய ஒட்டுமொத்தமாக கட்டமைச்ச ஒரு தலைவர், அவரோட வழியில தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு இளைஞரணியை வந்து உருவாக்கியிருக்காரு. ஒரு மாவட்ட மாநில அளவுல ஒரு நிர்வாகியா இருந்துக்கிட்டு மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர், வார்டு, கிளைக்கழகம், பூத்து இத்தனை அமைப்புகளையும் இளைஞரணி நிர்வாகிகளை உருவாக்கி தந்திருக்காரு இளந்தலைவர் துணை முதலமைச்சர். ஒவ்வொரு ஒவ்வொரு கிளையிலையும், அதாவது ஒரு கிளையில ஒரு குக்கிராமத்துல கூட ஒரு நாலு இளைஞரணி நிர்வாகிகளை உருவாக்கியிருக்காரு. அதாவது அடுத்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு திமுக இளைஞரணியில உள்ளவங்க தான் அடுத்த தாய் கழகத்துக்கு வர போறாங்க. அடுத்த கா யார் உழைச்சாலும் இளைஞரணியில உழைச்சா ப்ரமோஷன் ஆகலான்னு இளந்தலைவர் சொல்லியிருக்காரு. அந்த தலைவர் தலைவரும் சொல்லியிருக்காங்க, இளந்தலைவரும் சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் இளைஞரணியில கடுமையா பணியாற்றுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பெரிய பெரிய வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே இளைஞர்களை நோக்கி தான் திமுக இருக்கு. இது வந்து விஜய்க்கு பின்னாடி இருக்கிறது வந்து அதாவது கொள்கையற்ற அதாவது கொள்கையற்ற சினிமா மோகத்துல இருக்கிற இளைஞர்கள். அது சொல்லப்போனா இந்த தொகுதி வந்து thiruvaiyaru சட்டமன்ற தொகுதி வந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். சிவாஜி கணேசனே வந்து thiruvaiyaru ல தான் நின்னார். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கோ, அவர் மிகப்பெரிய நடிகர். அவரை மாதிரி ஒரு நடிகர் இது வரைக்கும் உலகத்துல பிறந்ததா ஒரு சரித்திரமே இல்லை. ஆனா அவருக்கே ஒரு அரசியல் ஆசை வந்துச்சு, ஒரு ஒரு கனவு வந்துச்சு அரசியல்ல வந்து சாதிக்கணும்னு. அப்படி நினைக்கும் போது அவர் தேர்ந்தெடுத்த தொகுதி வந்து எங் எங்களோட thiruvaiyaru தொகுதி. அந்த thiruvaiyaru தொகுதியில வந்து நின்று அப்ப இளைஞரா இருந்த எங்களோட எம்எல்ஏ, இப்ப இருக்கிற எம்எல்ஏ, அவர் அவர் வந்து அவர் தான் நின்னார். சின்ன பையன், அவரு பெரிய மகா நடிகன். அவர் வந்து எங்களோட thiruvaiyaru தொகுதியில் நின்னும் போது தோத்து தான் போனார். அவர் கூட நின்னவங்க எல்லாரும் தோத்து தான் போனாங்க. இது ஒரு சின்ன உதாரணம். முடிஞ்சா ஒரு சவால் விடுறேன், Vijay வந்து thiruvaiyaru தொகுதியில வந்து நிக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட கொள்கை இல்லை, அவங்கள்ட்ட ஒரு பேஸ்மெண்ட் இல்லை, இளைஞர்களை சரியா வழி நடத்த தெரியல. இப்ப karur சம்பவம் இருக்குல்ல, மிக கொடூர சம்பவம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் Vijay தான். அதை நோக்கிய விசாரணைகள், வழக்குகள் எல்லாம் மத்திய அரசுகிட்ட இருக்கு. அதனால அவர் வந்து மத்திய அரசுக்கு ஜால்ரா போடுற வேலையில ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட நோக்கம் வந்து திமுக திட்டினா அவரோட திமுக எதிர்பார்க்கிற அதி அண்ணா திமுக ஓட்டுகளை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒருபோதும் அது நடக்கவே நடக்காது. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே, அவரோட முயற்சி எல்லாமே தோல்வியடையும். திமுக தொடர்ந்து அவர் பேச பேச வலுவ வலுவாதான் ஆயிட்டு இருக்கு. அதாவது இளந்தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். அவருக்கு வந்து எல்லா நேற்று thiruvannamalai நிகழ்ச்சி நடந்துச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் கூடுனாங்க ஒரே மேடையில். அது அது வடக்கு மா மண்டலம் மட்டும்தான். அதாவது நம்மளோட டெல்டா மண்டலம்லாம் வரவே இல்லை. நாங்கள் யாருமே வந்து நாங்கள் மட்டும் தான் போகணுமே தவிர்த்து இந்த கிளையில போட்டிருக்க நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க நம்ம மாவட்டத்துலேயே, அவங்களாம் வரல. இந்த வடக்கு மண்டலத்திலே ஒன்றரை லட்சம் பேர் எதிர்பார்த்ததுல ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் மிகுந்த ஆர்வமா இருக்காங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற அந்த ஜென்சி இளைஞர்கள்னு சொல்றாங்களா, அவங்க எல்லாருமே திமுக பின்னாடி தான் இருக்காங்க. தவெக பின்னாடி இல்லை. அது வந்து ஒரு ரசிகர் கூட்டம், கொஞ்ச நாள் போவாங்க, திருப்பி திமுகவுக்கு வந்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.